பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
Congress செத்து போச்சுங்க இந்தியால. Congress எங்க இருக்கு? மாணிக் தாக்கூர் என்ன நினைச்சிட்டு இருக்காருங்க அவரு? திமுகவில் நான் ஏமாந்த வேற ஏதாவது வார்த்தை சொல்ல போறேன். சிம்ம சொப்பனமா இருக்காருங்க Vijay. எடப்பாடி பழனிசாமிக்கு வரக்கூடிய கூட்டத்தை விட டபுள் மடங்கு வருதுன்னா தமிழ்நாட்டின் ஒரு கடந்த 4-5 மாதங்களும் வாயடிச்சுட்டாங்க. இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் Vijay வந்த அப்புறம் இந்த 200 சில முக்கியமான கருத்துகள் Dinamalar உரை நேயர்களுக்கு சொல்லியாக வேண்டும். என்ன என்று கேட்டால்,
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் டெல்லி Rajagopalan இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
ராகுல் காந்தியோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய Congress தலைவர்கள், அது ஜோதிமணியாக இருக்கட்டும், ராஜேஷ்குமாரா இருக்கட்டும், நாடாளுமன்ற Congress கொரோடா மாணிக்கம் தாக்கூரா இருக்கட்டும், எல்லாரும் திமுகவை கடுமையா விமர்சனம் செய்றாங்க. அதுவும் சமீபத்தில் மாணிக்கம் தாகூர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், நீங்க முதலமைச்சரா இருக்கணுமா முன்னாள் முதலமைச்சரா இருக்கணுமா அப்படிங்கிறது Congress கட்சிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையில் இருக்கிறது அப்படின்னு இருக்காரு. என்ன டெல்லியில இருந்து ரிப்போர்ட் வருது?
Dinamalar உரைகள் நேயர்களுக்கும் கோபாலகிருஷ்ண நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, Congress எம்பிக்கள் மமதையுடன் இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதுகில் அரசியல் ரீதியாக ராகுல் காந்தி குத்துகிறார். முதல் முறையாக Vijay யுடன் பேசிய பொழுது வாழ்த்துக்கள் அதாவது அனுதாபங்கள் தெரிவித்துவிட்டு, இரண்டாவது முறையாக 25 அக்டோபர் காலை சனிக்கிழமை அவர் பேசியிருக்கிறார் டெல்லியிலிருந்து Vijay யுடன் இரண்டாவது முறையாக. இது என்ன வாழ்த்தாது? திமிர்தானங்க. திமுக என்ன பயந்த கட்சியா? தமிழ்நாட்டில் இரண்டே இரண்டு கட்சிகள் தான், ஒன்று திமுக, அனதர் அதிமுக. இப்ப Vijay உள்ள வராரு. Congress செத்து போச்சுங்க இந்தியால. Congress எங்க இருக்கு? மாணிக் தாக்கூர் தனியா நின்று வச்சா டெபாசிட் போயிடும். என்ன பேசுறீங்க நீங்க? காரணம் என்ன என்று கேட்டால், Congress வந்து குளிர்காயறாங்க. தேஜஸ்வி யாதவ் வந்து அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் ராகுல் காந்தி ஏன் போகாத இருந்தாரு நேத்தி? அவர் தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சராக அறிவிக்கும் போது அதே மாதிரி தமிழகத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏமாத்த இருக்கிறார்களா என்றெல்லாம் கேட்கலாம். ஒன்று ஒன்று நிச்சயம், ஜோதிமணி, மாணிக் தாக்கூர் போன்றவர்களை எல்லாம் பாஜகவினர் நாடாளுமன்றத்தில் அர்பன் நக்சல் என்று வர்ணிப்பது உண்மையாகி வருகிறது. அதை திராவிட முன்னேற்ற கழக ஊழியர்களும் தலைவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். கனிமொழிக்கு புரிந்திருக்கும், ஆனால் TR பாலுக்கு புரிந்திருக்கும். ஐயா மு க ஸ்டாலினுக்கு ஏன் புரியவில்லை என்று தெரியவில்லை. ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, செல்வ பெருந்தகை யாருங்க அந்த இன்ஜினியர் போய் மிரட்டுறதுக்கு? அவர் எம்எல்ஏ அத்தால் சரி, துரைமுருகன் சொன்ன சரி. அதே மாதிரி மாணிக் தாக்கூர் யாருங்க? 2 தடவை எம்பியா இருந்தார், 3 தடவை எம்பியா இருந்தாருன்னா திமுக போட்ட பிச்சைங்க அது. அவங்களால ஜெயிச்சிட முடியுமா? ஆனானப்பட்ட திருமாவளவனுக்கு 8000 ஓட்டு தான் தோத்து போன ஜெயிக்கிறாரு.
சார், ஜனநாயக பூர்வமாக Congress இல்லாமல் திமுக வெற்றி பெறல. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் Congress கூட்டணியில திமுகவில் ஒரு தொகுதிகளில் வெற்றி பெற முடியலையே. அப்ப Congress வாக்குகள் தானே திமுக எம்பிக்கள் வெற்றி பெறதுக்கும் வாய்ப்பா இருந்திருக்கு.
அப்பொழுது ஐயா மு க ஸ்டாலினுடைய தகப்பனார் மரியாதைக்குரிய கருணாநிதி உயிருடன் இருந்தார். அவருக்காக வந்த ஓட்டுகள் அது. ஜெயிக்கிறாரோ தோக்கிறாரோ அப்படி பார்க்க போனீங்கன்னா RK நகர்ல டிடிவி தினகரனே தோக்கடிச்சிருக்காரு, டெபாசிட் வச்சிருக்கேன், திமுக திருப்பி வரலீங்களா? அது Congress உதவி பண்ணிச்சா? அதுக்கு என்னங்க பேசுறீங்க கோபால்? தமிழகத்தில் Congress என்பது செத்து போய் 60 வருஷம் ஆச்சுங்க, 60 வருஷம் ஆச்சுங்க செத்து போயிடுச்சு. தவசம் 60வது வருஷம் பண்றாங்க. மாணிக் தாக்கூர் என்ன நினைச்சிட்டு இருக்காருங்க அவரு? திமுகவில் நான் ஏமாந்த வேற ஏதாவது வார்த்தை சொல்ல போறேன்.
சார், நீங்க ஒரு
அவர் பேசுவது தவறு. ராகுல் காந்தி இரண்டாவது முறையாக மு க ஸ்டாலின் அனுமதியுடன்.
நீங்க சொல்றீங்க Rajagopalan சார், Congress கட்சி இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா திரு ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தி தான் பிரதமருங்கிறாங்க. அப்ப Congress கட்சி இல்லை அப்படிங்கிற நம்பிக்கையிலேயா திரு ஸ்டாலின் அவர்கள் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தின்னு சொல்றாரு? ராகுல் காந்திக்கு பின்னாடி நாங்க பக்கபலமா இருக்கோம்னு சொல்றாரு.
சரி சரி சொல்லியாச்சா? யார் வந்தாங்க பிரைம் மினிஸ்டரா? மோடி தானே வந்தாரு. அது திமுக Congress ஏமாத்திச்சு இல்லையா? தமிழக மக்களை திமுகவும் Congress உம் சேர்ந்து ஏமாத்தினாங்களா இல்லையா? 8 கோடி மக்களை வஞ்சிக்கிறேன் வஞ்சிக்கிறேன்னு பிச்சை எடுக்கிறாரு மு க ஸ்டாலின். எப்ப பார்த்தாலும் கையேந்தி கையேந்தி கையேந்தின்னுட்டு. அதை தானே பிரதமர் பிரைம் மினிஸ்டர் ஓப்பனாவே சொல்றாரு. எப்ப லெட்டர் எழுதினாலும் அழுதுண்டே லெட்டர் எழுதுறாரு, ரோத்தே ரேத்தாகங்கிறாரு. பப்ளிக் மீட்டிங்ல சொன்னாரு PM. ஆக மொத்தம் திமுகவும் Congress உம் சேர்ந்து கொண்டு கபட நாடகம் ஆடினார்கள். அது Vijay மற்றும் கரூர் விஷயத்திற்கு பிறகு ஒரு மாறுதலை கொண்டு வந்து விட்டது. அகில இந்திய அளவில் Congress என்ன உயிர் வந்துச்சாவன்னு நினைச்சுக்கிறார் ராகுல் காந்தி கூட. ஆக மொத்தம் கரூர் எஃபெக்ட் கண்டிப்பாக Congress ஐ கலக்க வைத்து விட்டது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல், குடும்ப அரசியல் மற்றும் போதைப் பொருள்கள், சாராய பொருள்கள், மணல் கொள்ளை, இதையெல்லாம் ஆன்டி இன்கம்பன்சியாக இருப்பதை விஜயினுடைய கூட்டத்தின் மூலமாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு வர கூட்டத்தின் மூலமாகவும் திமுகவிற்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது என்பதை ராகுல் காந்தி தெரிந்து வைத்துக் கொண்டு விட்டார். எங்க Vijay என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே மாணிக் தாக்கூர்லாம் போய் ஜால்ரா அடிச்சிருந்தாங்களே சார், ஏங்க அது Vijay க்கு அப்பவே முடிவு பண்ணிட்டாங்க Congress தனியா போகணும்னுட்டு.
ஆனா சோனியா காந்தி இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. டெல்லியில திமுகவுக்கு இருக்கக்கூடிய 23 எம்பிக்களுடைய பலம் Congress கட்சிக்கு தேவை, அதனால எந்த காரணத்தை கொண்டும் Congress அந்த அணியில இருந்து வெளியே வராது அப்படின்னு இன்னொரு பக்கம் பேசுறாங்களே.
வெளியில வரப்போகுதுன்னு யார் சொன்னாங்க? இப்ப மாணிக்கா தாக்கூர் சொல்லிட்டாரு வெளில வரணும்னுட்டு. அவர் பேசுறாரு. 310 சீட் மேல கொடுத்தாலும் வாயை மூடிட்டு போயிடுவாங்க. எங்க 25 கொடுத்து 18, 19, 20 ஸ்ட்ரைக்கிங் ரேட் இருக்கும் பொழுது Congress உக்கு, Congress என்ற ஒரு பிம்பம் ஒரு திமுக அல்லது அதிமுக இல்லாட்ட Congress மிளறவே மிழாது. Congress சைபர் முன்னாடி 1 போட்டாதான் 10 ஆகும், முன்னாடி 1 2 சைபர் போட்டா 200 ஆகும். அதுல நன்மை நம்பாதீங்க சார்.
இல்ல, ஆனா Congress இன்னொன்னு சொல்றாங்க Rajagopalan சார், நீங்க திமுக இல்லைன்னா Rajagopalan சார், அதாவது திமுக இல்லைன்னா Congress ஜீரோன்னு சொல்றீங்க.
Congress உடைய ஒரு அந்த Congress ஓட்டு வங்கி என்பது
Congress அதே விஷயத்த சொல்லுது, நாங்க இல்லைன்னா திமுக ஜீரோன்னு சொல்றாங்க.
அதாவது அட்லீஸ்ட் பிஜேபி இண்டிபெண்டா போட்டு காமிச்சாரு அண்ணாமலை சமயத்துல. Congress பண்ண சொல்லுங்க, செல்வ பெருந்தகை பார்க்கலாம். எங்க ஒன்னே ஒன்று கேட்கறேங்க கோபாலகிருஷ்ணன், நீங்க ஒன்னே ஒன்று பதில் சொல்லுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் அத்து மீறி தனக்கு இல்லாத ஒரு வம்பில் ஏன் Congress ஐ வந்து காப்பாத்துது திமுக? அந்த ஆம்ஸ்டர்டாங் வழக்குல சிபிஐ கொடுத்துட்டாங்க, யாரை காப்பாத்துறாங்க அத்தை? Congress உக்கு அவ்வளவு தைரியம் வந்துருச்சா பேசுறதுக்கு? ஆக மொத்தம் மாணிக் தாக்கூரோ அல்லது ஜோதிமணியோ, நீங்க சொன்னீங்க எத்தனையோ பேர் சொன்னீங்களே, அவங்க எல்லாமே தனியா இருந்தாங்கன்னா டெபாசிட் போடுங்க. இந்த காலத்துல Vijay வந்த பிறகு, அதிமுக பலம் பெற்ற பிறகு, திமுக பலம் இழந்த பிறகு ராகுல் காந்தி வட இந்தியாவில என்னங்க பண்ணாரு? கரூர்ல வந்து அந்த இம்பாக்ட் வந்து நார்த் இந்தியாவில வரும்னு நினைச்சாரு. இப்ப நவம்பர் 2ஆம் தேதி ஒன்னேன்னு சொல்றேங்க, இந்த மாதிரி Congress பண்ணாங்கன்னா நவம்பர் 2 முதல் 5 வரை ராகுல் காந்தி பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார் இண்டி கூட்டணிக்காக. அதில் உத்தவ் தாக்கரே செல்லுகிறார், சரத்பவார் செல்ல இருக்கிறார், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் வர இருக்கிறார்கள். ஸ்டாலின் போறாரா? சனாதனத்தை பத்தி பிஜேபி பேசினாலும் ஸ்டாலின் சுருக்கின்னு உள்ள வந்துருவாரு. ஆக மொத்தம் Congress வந்து நினைக்குது பீகாருக்கு ஸ்டாலின் வரக்கூடாது என்பதற்காகத்தான் இது மாதிரியான விஷயங்களை, திமுகவிற்கு எரிச்சல் ஊட்டும் விஷயங்களை Congress காரர்கள் பேசுகிறார்கள் என்பதுதான் மத்திய Congress உடைய தலைமையிலுடைய ஒரு எண்ணம். சில திமுக எம்பிக்களும் அதைத்தான் என்னிடம் மறைமுகமாக ஆஃப் the record சொல்றாங்க.
பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடிந்த பிறகுதான் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் அப்படின்னு என்டிஏல இருந்து சொல்லிட்டு இருந்த போது பிரதமர் நரேந்திர மோடி நேரடியா வந்து முதலமைச்சராக மீண்டும் நிதிஷ்குமார் தான் வேட்பாளர், அவர் தான் முதலமைச்சராக வருவாரு அப்படின்னு மக்கள் விரும்புறாங்க அவர் அறிவிச்சதுக்கான காரணம் என்ன?
முக்கியமான காரணம், தேஜஸ்வி யாதவனுடைய அரசாங்கத்தை ஜங்கல் ராஜ் என்று வர்ணிக்கக்கூடிய பாஜக தேஜஸ்வி யாதவை முன்னிறுத்தினார்களே தவிர அங்க இருக்கக்கூடிய மகாகட்பந்தனில் ஒரு மாபெரும் குழப்பம் வந்துவிட்டது. முகேஷ் சைனி என்பவரை VIP என்ற பார்ட்டி, விகாஷீல் இன்மாம் பார்ட்டி என்பதை அவர்கள் துணை முதலமைச்சராக VBC, அதாவது மோஸ்ட் எக்கனாமிக்கலி பேக்வர்டு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய அந்த முகேஷ் சைனி என்பவரை துணை முதலமைச்சராக்கிய பிறகு முஸ்லீம் துணை முதலமைச்சர் வேண்டும் என்று கேட்கிறார்கள். Congress தனக்கு துணை முதலமைச்சர் கேட்கிறார்கள். ஆக மொத்தம் இந்தி கூட்டணியில் குழப்பம் இருக்கிறது. அதை தவிர அதை மறைப்பதற்குத்தான் தேஜஸ்வி யாதவ் சொல்லுகிறார் நிதிஷ்குமார் பேர் சொல்லலையேன்னு. காரணம் என்ன என்று கேட்டால் இரண்டு காரணங்க. நிதிஷ்குமாருக்கு உடல்நிலை சரியில்லைங்க கோபால். அவர் பாவம் நிற்கிறாரே தவிர அவர் எல்லாருக்கும் உடம்பு வரும், எனக்கும் உடம்பு வரும். Everyone will get some disease. அது ஒரு ஆண்டவனுடைய படைப்பு. அதற்காக கிண்டல் பண்ணக்கூடாது. எம்ஜிஆரும் படுத்துன்னே ஜெயிச்சாரு. ஐயா ஸ்டாலின், மு க கருணாநிதி அவர்கள் கூட உடல்நலம் இருந்து ஜெயிச்சார். அம்மா ஜெயலலிதா கூட ஜெயில இருந்து ஜெயிச்சாங்க, இதுல ஜெயிச்சாங்க. ஆக மொத்தம் நிதிஷ்குமாருக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை அதற்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய தேஜஸ்வி யாதவிற்கு ஒரு எச்சரிக்கையைத்தான் நரேந்திர மோடி கொடுத்தார். நிதிஷ்குமார் ஆட்சியில் தான் நல்லதா நடந்தது, ஜங்கிள் ராஜ் ஜங்கிள் ராஜ் என்று மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்கள். இதில் ஒரு பாஜகவிற்கு பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. அதை Dinamalar நேயர்களுக்கு, உரைகள் நேயர்களுக்கு சொல்லியாக வேண்டும். ஆனால் Congress ஒன்றும் அவ்வளோ பியூரிட்டி இல்லைங்களே. பிஜேபியில ஒரு கஷ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ 101 101 சீட் கண்டெஸ்ட் பண்றாங்க சார். பிஜேபியினுடைய ஸ்ட்ரைக் ரேட்டு கோபால் 80 முதல் 85 மட்டும் அவங்க ஜெயிக்கிறாங்க சார். எழுதி வச்சுங்க நீங்க இன்னைக்கு. ஆனா தேஜஸ்வி யாதவ் 40ல இருந்து 45 தான் ஜெயிக்கிறாரு. நம்ம இவருக்கு நிதிஷ்குமார் 60ல இருந்து 65 ஜெயிக்கிறார். இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா Congress பகல் கனவு காண்கிறார்கள். ஒருவேளை நிதிஷ்குமார் எங்க பக்கம் வந்துட்டாரு, நிதிஷ்குமாரை சீஃப் மினிஸ்டர் ஆக்கிட்டு தேஜஸ்வி யாதவ் திருப்பி டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகலாமேன்னுட்டு இதெல்லாம் தான் கணக்கு போட்டுக்கொண்டு பாஜக மிகவும் எச்சரிக்கையாக நடக்கிறது பீகாரில் பொறுத்த மட்டும். எனினும் பீகார் ரொம்ப டஃப் எலெக்ஷனுங்க. அங்கு ஜாதியினுடைய தாண்டவம் அதிகங்க. எஸ்பெஷலி இந்த பேக்வர்ட் ஜாதியை வச்சுன்னு இந்த மண்டல் கமிஷன் வச்சுட்டு அவ்வளோ பண்ணாங்க. அந்த ஜாதியல் குழப்பத்தை இப்ப முஸ்லீம் டெப்டி சீஃப் மினிஸ்டர் இன்னும் ஜாதியில குழப்பமாயிடுச்சுங்க.
சீதாராம் அது நம்ம கேசரியை வைத்துக் கொண்டும் கர்பூரி தாக்கூரை வைத்துக் கொண்டும் அரசியல் நடத்தலாம் என்று நினைக்கக்கூடிய Congress உம் பாஜக இரண்டுமே டைட்ல இருக்குங்க. ஆனா பிஜேபிக்கு எட்ஜ் இருக்குங்க. இதுதாங்க கள நிலவரம். எனக்கு தெரிஞ்ச மட்டும் குறைந்தது 5-6 முறை நான் பீகார் இருக்கக்கூடிய 40-50 அசம்பிளி, 10-15 பார்லிமெண்ட் செக்ஷனுக்கு நான் போயிருக்கேன். அதுல வரக்கூடிய ஃபீட்பேக் வச்சுதான் Dinamalar நேயர்களுக்கு நான் உறுதியுடன் சொல்ல முடியும்.
சார், இன்னொன்று, ஒவ்வொரு பார்லிமெண்ட் செஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியும் அமெரிக்காவில் இருந்து ஏதாவது கருத்துருவாக்கம் வரும். அதே மாதிரி இப்போ அமெரிக்கா மேகசின் சொன்ன ஒரு விஷயம், எல்ஐசியில் கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் 30,000 கோடி, இது அதானியினுடைய வளர்ச்சிக்கா அப்படின்னு ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்ணியிருக்காங்க சார்.
இன்று காலை எல்ஐசி தன்னுடைய வெப்சைட்ல LIC denies false reports about Washington Post, reaffirming all investments are made with integrity and due diligence என்று அவர்கள் ஒரு ட்விட்டர்ல போட்டிருக்காங்க. Rebuttal to the article of Washington Post. ஆக மொத்தம் அந்த ட்விட்டர் ஹேண்டில் இருந்து நான் படித்து காண்பிக்கிறேன். The allegations leveled by Washington Post that investment decisions of LIC are influenced by external factors are false, baseless and far from truth. இதை விட ஒண்ணுங்க என்ன ஒண்ணுங்க சொல்லுங்க, இதை விட உங்களுக்கு என்ன வேற என்ன தேவைப்படுது? ஆக மொத்தம் கோபால் ஒன்னே ஒன்று சொல்றேன், வாஷிங்டன் போஸ்டை நம்பித்தான் இந்திய அரசு நடக்கவில்லை. இந்திய எல்ஐசியை நம்புங்கள். ராகுல் காந்தி அடிக்கடி ஃபாரின் போறாரு. ராகுல் காந்திக்கு அடிக்கடி அயல் நாட்டில் ஒரு மோகம் இருக்கிறது. அயல் நாட்டில் அவர் ஏன் செல்கிறார் தெரியவில்லை. 277 முறை சென்றிருக்கிறார் 2014 2025 வரை. அதைத்தான் ராஜ்நாத் சிங் லோக்சபாவில் சொல்லியிருக்காரு, அமித்ஷாவும் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் இவங்க பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே ஏதாவது ஒன்று கொளுத்தி போட்டுருக்கு, அடானி அடானிட்டு. ஒரு 10-15 மாசமா ராகுல் காந்தி அதானி பத்தி பேசுறதில்லை, திருப்பி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் எது இருக்கினும் அதில் ஊழல் இருந்தால் சுப்ரீம் கோர்ட்டே கிளியர் சீட் கொடுத்துருக்காங்க செபி எல்ஐசிக்கெல்லாம். இதுல இருந்து அந்த ஹிடன் ரிப்போர்ட்ல ஒன்றும் பேஸ்லெஸ் அப்படின்லாம் சொல்லிட்டு அமெரிக்காவில் உள்ள டீப் ஸ்டேட், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் எப்படி ரஷ்யன் ஆயிலை பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது என்று அழுத்தம் தருகிறாரோ அதற்கு எதிர்த்து ட்ரம்புக்கு ஆதரவாக இந்தியாவிற்கு எதிர்த்து எல்ஐசி போன்ற கதைகளை அவிழ்த்து விடுகிறார்கள். இது இந்திய அரசாங்கத்திற்கு எதிராக செய்யக்கூடிய தேச விரோத செயல் என்று தான் சில பாஜகவினர் கூறுகின்றனர். கோபால்,
SIR பீகார்ல ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தின விஷயம், இந்தியா முழுவதும் பேசு பொருளாச்சுது. அதோட தொடர்ச்சியா ஓட்சோரி எல்லாத்தையுமே Congress கட்டமைச்சிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னாடி SIR இங்கேயும் நடைமுறைப்படுத்த போறாங்க அப்படிங்கிற சூழல் உருவாகி இருக்கு. அது எப்படி நடைமுறைப்படுத்தப்படும்? உண்மைதானா?
இன்னும் 6 மாதம் இருக்கிற எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு இருக்கு. போலி வாக்காளர்களை எடுப்பதற்காகத்தான் இதை செய்கிறார்கள். தமிழகத்தில் அந்த தாக்கம் இருக்காது. காரணம், தமிழகத்தில் பர்மாவில், அதாவது மயன்மாரிலிருந்தோ பங்களாதேஷிலிருந்தோ நேபாளிலிருந்தோ வந்து புது மனை, அதாவது புலம் பெறவில்லை. அவர்கள் ஓட்டு பெற்று தமிழக அரசாங்கத்தை மாற்ற வேண்டும் என்ற நிலைமைக்கு அந்த நார்த் இந்தியன்ஸினுடைய இன்ஃபுளுன்ஸ் தமிழகத்தில் இல்லை. இருப்பினும் போலி வாக்காளர்களை களை எடுப்பதற்காக எலெக்ஷன் கமிஷன் செய்வதை சுப்ரீம் கோர்ட்டை ஓகே பண்ணியிருக்காங்க, எஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதை தமிழக அரசாங்கத்தால் நடத்த முடியாது. ஒன்னே ஒன்று நான் கேட்கறேங்க கோபால், SIR implement பண்ணக்கூடாது, ஓகே டன். இப்போ ஐயா மு க ஸ்டாலினுடைய முதலமைச்சருடைய அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தமிழக சட்டசபையில் ஒரு தீர்மானம் போட்டு இந்த SIR enrolment பண்ணும் பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், தமிழக அரசு ஊழியர்கள் இந்த SIRக்கு ஒத்துழைக்க மாட்டார்கள் என்று தீர்மானம் போட்டுட்டு பார்க்கலாமே, பார்க்கலாம். SIR வானாங்க. இப்போ மேற்கு வங்காளத்தை செய்திருக்கிறார்கள், அது மாதிரி தமிழகம் செய்ய முடியுமா? அப்படி பீகார்ல மாட்டே மாட்டேன் புசுன்னு ஒண்ணாங்க ஓட்சோரினாங்களே, ராகுல் காந்தி வாழை சுருட்டின்னு உட்காந்துட்டாரு. ஏங்க அது SIR பத்தி சொல்றதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் அபிடேவிட் பண்ணக்கூடாத நாதி இல்லாத அங்க Congress வாழை சுருட்டி உட்காந்துருக்காங்க பீகார்ல. அதை பத்தி என்ன பேச மாட்டேங்கிறீங்க SIR? ஆக மொத்தம் தமிழகத்திலும் அது
அப்ப இன்னும் அபிடவிட் போடல Congress கட்சி, இன்னும் சுப்ரீம் கோர்ட்ல அபிடவிட் சப்மிட் பண்ணல.
இல்ல, மீதி போட்டு அவங்க எதிர்த்தும் போடலையே, ஆதரவாகவும் போடவில்லை, எதிர்த்தும் போடலையே. அதை சொல்லுங்களேன். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து இருக்குது. அவங்க they objected for Aadhaar card, Aadhaar card Supreme Court ஒத்துருட்டாங்க. அது முக்கிய வேலை என்ன என்று கேட்டால், பீகாரில் நேபாளம் அண்டை மாநிலம், அங்கிருந்து பலர் கூலி போகிறார்கள், வாக்காளர்கள் ஆகிவிடுகிறார்கள். அதே மாதிரி பங்களாதேஷ், அதே மாதிரி பர்மா, அதான் முன்னாள் பர்மா, இந்நாள் மயன்மார், அங்க நிறைய பேர் 33% இருக்கான்னு ஒரு எஸ்டிமேட் இருந்தது. அதெல்லாம் வீட் அவுட் பண்ணிட்டாங்களே, எடுத்துட்டாங்களே. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு ஃபாரினர்ஸ் இல்லவே இல்லை, எக்ஸப்ட் ஸ்ரீலங்கன்ஸ். அவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை ஸ்ரீலங்கா பேர் ஆக்சுவலா பாஸ்போர்ட் கிடைச்சோன்னு கிடைச்சிடுச்சுங்களே இந்திய குடிமகன் ஆன பிறகு. ஆக மொத்தம் தமிழகத்தில் அந்த புலம் பெயர்ந்தவர்கள் அண்டை நாட்டிலிருந்து கிடையாது. அதனால SIR உடைய இம்பாக்ட் இருக்காது என்றால் என்னுடைய கருத்துங்க. இதுக்கு மு க ஸ்டாலின் நபர் சொல்றதா தெரியாதுங்க. ஆனாலும் சில முக்கியமான கருத்துகள் Dinamalar உரை நேயர்களுக்கு சொல்லியாக வேண்டும். என்ன என்று கேட்டால், Vijay அவர்களுடைய அழுத்தம், ராகுல் காந்தியை பற்றி தாங்கள் முன்னுரையில் குறிப்பிட்டீர்கள். கூடிய விரைவில் Vijay அவர்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை பிக்சட் டெபாசிட் மாதிரி போட்டுட்டு இல்லை இன்சூரன்ஸ் மாதிரி போட்டுட்டு அனைத்து 41 குடும்பங்களுக்கும் 10 வருடத்திற்கு நான் தலையாயமாக எடுத்து ஒரு இன்சூரன்ஸ் பேசிஸ்ல சப்போர்ட் பண்றேன், உங்க ஒரு ஃபேமிலியில ஊருக்கு இருக்கு என்று உறுதிமொழி அறிக்கை இருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, தமிழகத்தில் கடந்த 3-4 மாதங்களாகவே தனியார் பல்கலைக்கழகத்தில் UGC university grand கமிஷனுக்கு எதிர்த்து தமிழகத்தில் சில தனியார் கல்லூரிகளுக்கெல்லாம் அனுமதி கொடுப்பேன் என்று ஒரு பில்லை கொடுத்து அதன் மூலமாக நிலத்தில் 100 ஏக்கரா இருந்தால் யூனிவர்சிட்டி 25 ஏக்கரா போறோம்ட்டாங்க. அதெல்லாம் குறைத்தது. அந்த தமிழக கல்வித்துறை அமைச்சர் செழியன் அவர்கள் ஏன் அந்த மசோதாவை அறிமுகப்படுத்தவில்லை? ஏன் வாபஸ் வாங்கினாங்க? யூட்டர்ன் ஏன் அடிச்சாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஊழல் 2026க்கு அந்த பிரைவேட் காலேஜ் திமுக நடத்தக்கூடிய திமுக காரர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கிறது. அதில் ஏன் Congress வாயடைத்திருந்தது? கம்யூனிஸ்ட் ஏன் வாயடைத்திருந்தது? மதிமுக ஏன் வாயடைத்திருந்தது? கேட்க மாட்டாங்களா எல்லாரும்? ஆன் the top of it இன்னொன்று ஃபைனலா சொல்றேன். ஐயா மு க ஸ்டாலின் தமிழகத்தில் நாங்கள் பாலஸ்தீனுக்கு ஆதரவாக ஹமாஸுக்கு ஆதரவாக தீர்மானம் போடுவோம், ஏங்க போடலீங்க? ஆக மொத்தம் திமுகவும் அலண்டிருக்கிறார்கள். 200 சீட்டுக்கு ஜெயிச்சிடும் சொல்லி இந்த ஒரு திமுக ஒரு கடந்த 4-5 மாதங்களும் வாயடிச்சிட்டாங்க. இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் Vijay வந்த அப்புறம் இந்த 200 போயிடுச்சு.
பயம் வந்துடுச்சுங்கிறீங்களா?
என்ன பயமா கிலி பிடிச்சிருக்குங்க. சிம்ம சொப்பனமா இருக்காருங்க Vijay. எடப்பாடி பழனிசாமிக்கு வரக்கூடிய கூட்டத்தை விட டபுள் மடங்கு வருதுன்னா தமிழ்நாட்டில் 75% ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது என்பதுதான் வட இந்திய தொலைக்காட்சிகளுக்கு நான் ஆலோசகராக இருக்கக்கூடிய எங்களுக்கு வரக்கூடிய டேட்டா சொல்லுதுங்க.
இல்ல, அப்போ ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணா தானே அந்த அந்த வெற்றி மாறும். வெறும் சிம்ம சொப்பனாக Vijay
அலைன்ஸ் திமுகவோட Congress இருப்பான் இருக்காதாங்கிறது சந்தேகக்குறி வந்துச்சு. நிக்குமோ நிக்காதோன்னுட்டு ஒரு கேள்விக்குறி வந்துடுச்சுங்க, கொஸ்டின் மார்க்.
நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க சார், ரொம்ப நன்றி.